வணக்கம். கடவுள் நம் முன் வந்தார். தலைப்பை பார்த்தோன்னே எல்லாருக்கும் ஒரு குழப்பம் இருக்கும். எப்படி நம் முன் வருவார்னு நெற்றி சுருங்குகிறீர்களா? முதல்ல கடவுள் நம்ம நம் முன் வந்துட்டாருன்னு வச்சுக்கோமே, அப்போ நமக்கு வேற என்ன வேணும்? எல்லாம் கிடைச்சிரும் இல்லையா? ஆனால் அந்த கடவுள் நம் முன் வரணும்னா சில விதிமுறைகள் இருக்கு. அதை நாம் ஃபாலோ பண்ணால் கடவுள் நிச்சயம் நம் முன் வருவார். இதெல்லாம் சுத்த ஹம்பக்கு, இதெல்லாம் இதெல்லாம் வந்து சும்மா பேசுறதுக்காக சொல்லலாம், ஆனால் நம்ப முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தவறு. ஏன்னா ஒரு சின்ன கதை, இதில் இந்த பதிவில் ரெண்டு கதை சொல்கிறேன். ஒரு சின்ன கதை மூலம் உங்களை நம்ப வைக்க என்னால் முடியும். ஒரு சின்ன சிறு ஏழை சிறுவன், அவன் வந்து புது வருஷத்துக்காக தன் அம்மாவுக்கு ஒரு மலர் கொத்து வாங்கி கொடுக்கணும்னு நினச்சான். ஆனால் அவன்கிட்ட இருந்தது கொஞ்சோண்டு பணம் தான். அந்த பணத்தை வச்சு அவனால் அந்த அந்த அளவுக்கு அந்த மலர் கொத்து அவனால் வாங்க முடியாது. அவன் வந்து கடை கடையாக ஏறி இறங்குறான். எல்லா கடையிலையும் அந்த விலை அதிகமாக இருக்குது. அந்த மலர் கொத்தினுடைய விலை வந்து அதிகமாக இருக்குது. யாரும் கொடுக்க அந்த அவனுடைய பணத்துக்கு யாரும் அவனுக்கு மலர் கொத்து கொடுக்க முன் வரவில்லை. எல்லா கடையிலையும் இல்லை இல்லைன்ட்டாங்க. இவன் ரொம்ப மனசு சோர்ந்து போய் கடைசியாக ஒரு கடைக்கு வந்தான். அந்த கடையில் எல்லா பொக் மலர் கொத்தும் தீர்ந்துருச்சு, அதாவது பொக்கே எல்லாம் தீர்ந்துருச்சு. இருந்தாலும் இவனை பார்த்த உடனே அந்த கடைக்காரர் கடைக்குள்ள போய் ஒரு மலர் கொத்தை கொண்டு வந்து இவனிடம் கொடுத்தாராம். இவன் இதன் விலை என்னன்னு கேட்கும்போது, விலைய பணமெல்லாம் வேண்டாம், நீ கொண்டு போ அப்படின்னு சொன்னாராம். சிறுவனுக்கு மகிழ்ச்சி தாங்கலை. உடனே அவருக்கு நன்றி சொல்லிட்டு அந்த மலர் கொத்தோடு வீட்டுக்கு போனான். இதை பார்த்துட்டு இருந்த கடைக்காரருடைய மனைவி கேட்டாங்களாம், ஏன் அப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஏன் அவன்கிட்ட பணம் வாங்கலை அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ அவர் சொன்னாராம், காலையில் எனக்குள் ஒரு குரல் கேட்டது, இன்று நான் உன் கடைக்கு வருவேன், எனக்காக ஒரு மலர் கொத்தை எடுத்து வை அப்படின்னு சொன்ன ஒரு ஒரு குரல் என் காதில் ஒலித்தது. நான் மலர் கொத்து வாங்கி என் அம்மாவுக்கு கொடுத்துட்டேன். ஆனா அன்று செய் அன்று அவர் செய்த உதவிக்கு நன்றி காட்டும் விதமாக இந்த இந்த பையனுக்கு காசு வாங்காமல் நான் பொக்கே கொடுத்தேன் அப்படின்னு கடைக்காரர் இந்த கதையை முடிக்கிறார். இந்த கதையிலேருந்து புரிந்து கொள்வது என்ன? ரெண்டே விஷயம்தான்.
ஒன்று, நன்றி மறக்காமல் இருப்பது. இன்னொன்று, கருணையோடு உதவுவது. இந்த இரண்டை நாம் மறக்காமல் பழகி வைத்து கொண்டால் நிச்சயம் கடவுள் வருவாருங்க. கடவுள் மனுஷ ரூபே ரூபேனே அப்படின்னு ஒரு சான்ஸ்கிரிட்ல ஒரு வாசகம் உண்டு. அதற்கு என்ன அர்த்தம்னா, கடவுள் மனித ரூபத்தில் வருவார் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லப்படுது. நாம நினைப்போம் கடவுள்னா அலங்காரத்தோட சூலாயுதம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு வருவார். இல்லை, மனித ரூபத்தில் வருவார்னு சொல்லப்படுது. இதுக்கு ஒரு சின்ன கதை பாருங்களேன். ஒருத்தர் கனவுல வந்து கடவுள் வந்தாராம். அவர் வந்து நாளைக்கு நான் உன் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டார். மறுநாள் அந்த வீட்டுக்காரருக்கு ஒரே சந்தோஷம், இப்படி ஒரு கனவுல வந்துட்டாருன்னா கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு வருவார் அப்படின்னு சொல்லி வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணி பூஜை விளக்கெல்லாம் ஏத்தி பூஜை பண்ணி சாம்பிராணி தூபம்லாம் போட்டு நைவேத்தியங்கள் நிறைய பண்ணி வச்சு மணக்க மணக்க வீடே மணக்குது, ரெடியா இருக்காரு. அப்போ வாச திண்ணையில வந்து அந்த வழியா போன ஒரு வயதானவர் வந்து கொஞ்சம் இளைப்பாறதுக்காக வந்து உட்கார்ந்தார். இவர் உடனே ஓடி வந்து, ஐயா நீங்க இங்க உட்காராதீங்க ஐயா, கொஞ்சம் போங்க, எந்திரிச்சு போங்க, கடவுள் வரும்போது இந்த வயதானவர் இங்க உட்கார்ந்திருந்த இங்க உட்கார்ந்துருக்கதா அப்படின்னு நினைச்சிட்டு அவரை விரட்டி விட்டார். கொஞ்சம் தூரம் ஒரு குஷ்டரோகி அவன் வந்து அங்க திண்ணை இருந்தா எல்லாரும் உட்காருவாங்க தானே, அவனும் வந்து உட்கார்ந்தான். இவர் ஓடி போய் போ அப்படின்னு சொல்லி அவனையும் விரட்டி விட்டார். அடுத்த கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு கர்ப்பிணி, நிறை மாத கர்ப்பிணி பெண், அவ வந்து அந்த இளைப்பாறதுக்காக அந்த திண்ணையில உட்கார்ந்தா. அவர் வந்து அவளையும் எந்திரிச்சு போக சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைக்காரு, கடவுள் வரும்போது இப்படி வந்து நிறை மாத கர்ப்பிணியா உட்காந்து பிள்ளைகள்ல பிறந்துடுச்சுன்னா என் வீடு தீட்டாயிரும், கடவுள் எப்படி வருவாரு, போ போ அப்படி சொல்லி அவரை விரட்டிடுறார். இரவு வந்துருச்சு, கடவுள் வரவே இல்லை. இவர் கோவம் கோவமா வருது. சரின்னு சொல்லிட்டு போய் தூங்க போயிட்டார். தூக்கத்துல வந்து கடவுள் திருப்பி வந்தாராம். இப்ப இவர் கோவமா கேட்டாராம், நீ வருவேன்னு சொன்னேன் சொல்லியே ஏன் வரல, என்னை ஏமாத்திட்டியேன்னு கேட்டாராம். அப்போ இந்த இறைவன் சொன்னாராம், நான் மூன்று தடவை உன் வீட்டிற்கு வந்தேன், நீதான் என்னை விரட்டி விட்டாய் என்று கூறினதாக கதை முடிகிறது. அந்த வீட்டுக்காரர் வந்து கருணையான கருணை உள்ள உள்ளத்தோடு இருந்திருந்தாருன்னா அன்றைக்கு அவர் கடவுளை பார்த்திருப்பார். அவர் கருண் அவர் கடவுளை மட்டும்தான் நினைச்சிட்டு இருந்தாரு, அந்த கருணை ஐயோ பாவமே இருந்துட்டு போட்டுமேன்னு அவர் நினைக்கவே இல்லை. அதுதான் மனித ரூபத்தில் வந்து அவர் வந்து கடவுள் நிச்சயம் நம் கருணையோடு இருந்தால் மனித ரூபத்தில் வந்தோ இல்லை மறைமுகமாக நின்றோ நாம் கேட்டதையெல்லாம் தருவாருங்க. நாம செய்ய வேண்டியது கருணையும் நன்றி உணம் மறவாமல் இருப்பதும் தான் இந்த பிரபஞ்சத்திற்கும் அந்த கடவுள்னு சொன்னேன்னா கடவுளுக்கும் நாம் நன்றி ப நல்லது செ நல்லதே செய்து கொண்டிருந்தால் இந்த பிரபஞ்சமும் சரி, இந்த கடவுளும் சரி, நம்ம கேட்டதையெல்லாம் தருவார்கள். அதனால் நாம் எப்பொழுதும் கருணையோடும் நன்றி உணர்வோடும் எல்லோரிடத்திலும் அன்பாக இருந்தால் கண்டிப்பாக நாம் நினைத்ததெல்லாம் நடக்குங்க. இது நிச்சயம். நாம் நீங்க என்ன மனசுல நினைக்கிறீங்களோ அதை நடத்துவார் கடவுள். இது இதை விட வேற என்ன வேணும் இல்லையா? அதனால மனசுல வந்து எப்பொழுதும் ஒரு நல்ல எண்ணங்களையும் மற்றவர்கள் மேல் கருணையும் நாம் கொண்டிருந்தால் கண்டிப்பாக கேட்டதையெல்லாம் கடவுள் தருவார் என்று சொல்லி வேறு ஒரு நல்ல தலைப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.